ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு, தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவர் வரான் அப்படின்னா
Taste Daily. Taste the Daily.
தள்ளு முள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு, ஏ செருப்பை நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா, செருப்பு வந்து விழுதுன்ட்டு. அப்ப அவனை அடிச்சவனை செருப்பு அடிச்சவனை உங்களால விஷுவல் பண்ண முடியல. ஏன் நீங்க உங்க பாலிடிக்ஸ பண்ணுங்க, போய் பனையூர்ல போய் சண்டை போடுங்க, ஸ்டேஜ் போட்டு சண்டை போடுங்க. மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க? தமிழக மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில இருக்க எல்லாருக்கும் எங்களால முடிஞ்ச உதவி, வழக்கறிஞர்களால முடிஞ்ச உதவி செய்யலான் இருக்கோம். எங்க சார்பா ஒரு மூணு லட்சம் ரூபாய் நாங்க தரலான் இருக்கோம். எங்களுடைய முடிஞ்சது. இப்ப எல்லா அசோசியேஷனும் கலந்து பேசி நாங்கெல்லாம் நிறைவா செய்யணும்னு நினைக்கிறோம். அதாவது கவர்மெண்ட்டுடைய நெகிலன்சி, அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு, தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவர் வரான் அப்படின்னா தலைவன் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரணும்னா கிடையாது. பத்தாயிரம் பேர் சொல்லுவோம், பத்து லட்சம் பேர் வருவான். பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது, அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க, அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர். எங்க எஸ்பி, எங்க டிஐஜி, எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்களாங்க? இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்ட்டிக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல. அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட்? யார் உள்ள வந்தது? ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு முள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு, ஏ செருப்பை நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா, செருப்பு வந்து விழுதுன்ட்டு. அப்ப அவனை அடிச்சவனை செருப்பு அடிச்சவனை உங்களால விஷுவல் பண்ண முடியல, ஏன் அவனை தூக்கல? இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரலாமே சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்ம தானே செஞ்சோம், அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? காழ்ப்புணர்ச்சி, அரசியல் காழ்ப்புணர்ச்சி. உன் அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது லத்தி சார்ஜ் பண்ணீங்க, நீங்க லத்தி சார்ஜ் பண்ணீங்க. அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது. ஏன் நீங்க உங்க பாலிடிக்ஸ பண்ணுங்க, போய் பனையூர்ல போய் சண்டை போடுங்க, ஸ்டேஜ் போட்டு சண்டை போடுங்க. மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க? தமிழக மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க? வழக்கறிஞர் எங்களுக்கு எங்களோட ஆதகமே நீங்க மக்கள்கிட்ட காட்டுறதுதான். மக்களை ஏங்க கொலை வழி ஆக்குறீங்க? இதுல ஒரு மண்ணாங்கட்டி கேம்பெயினிங் வேற. அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி, அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது? ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு? ஏ மக்கள்ல பைத்தியக்காரனாங்க, தமிழக மக்கள்ல பைத்தியக்காரனா?
என்ன நினைக்கிறீங்க? ஏ பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க. எங்கெங்க பேரிகார்ட்ஸுங்க? எங்கெங்க போலீஸ்? இன்னைக்கு சிஎம் போறா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்களா? ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே, சொல்லுங்க. கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது. ஒருத்தன் வளர்றான்னா, மக்களுக்காக வளர்றான்னா நீங்க என்ன பண்ணணும்? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரையும் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்குங்க உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ்?
சார், விஜய் ஏன் தாம
வழக்கறிஞர்களை கொதிச்சு போயிருக்கிறோம்
விஜய் ஏன் தாமதமா வந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. எட்டு நாற்பத்தஞ்சுக்கு வர வேண்டிய கூட்டத்துக்கு சென்னையிலேயே ஒன்பது மணிக்கு தான் வந்து பிளைட் ஏறுறாரு. அப்போ காத்து கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் பற்றி அவருக்கு எந்த அக்கறை இல்லையா?
சார். ஆஸ் எ ஜேர்னலிஸ்டா நீங்க எல்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு பில்லர். நீங்க இந்த கேள்வியை கேட்கறீங்களா? இது யார்கிட்ட கேட்கணும்? நான் தமிழக மக்களுக்காக கேட்கிறேன், விஜய்க்காக பேசுறேன், தமிழக மக்களுக்காக பேசுறேன். அவர் லேட்டா வந்தாரா சீக்கிரம் வந்தாரான்னு எனக்கு என்ன இருக்கு? எனக்கு ஏன் உயிர் பலியாச்சு? ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்ல? ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல? ஒருத்தன் சாவுறானா ஒருத்தனை நீங்க காப்பாத்தணும். ஆறு போ ஆறு ஆறு சர்வீஸ் சர்வீஸ் பர்சன் தேவை, டாக்டர்ஸ் தேவை. ரெண்டே ஹாஸ்பிட்டல்ல நூத்தி ஐம்பது பேரை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னங்க இது? நாற்பது பேர் இறந்துருக்கான். எத்தனை பேர் இருக்காங்க? எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல? ஏன் போல? என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க? என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலமாயிருச்சாங்க. நீங்க பண்ற எல்லா டிராமாவும் நம்புவோம்னு நினைக்கிறீங்க. வழக்கறிஞர் நாங்க நம்ப மாட்டோங்க, குரல் கொடுப்போங்க.
Taste Daily. Taste the Daily.